தென்காசியில் விளைநிலங்களை சேதப்படுத்தும் வனவிலங்குகளை வனத்துறையினர் கட்டுப்படுத்த தவறியதாக குற்றம் சாட்டி மாதாந்திர குறைதீர்ப்பு கூட்டத்தை புறக்கணித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் அனைத்து வட்டார பகுதிகளிலிருந்து விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்போது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றிகள், காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகள் புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபடுவதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் இதுகுறித்து புகார் அளித்து வனத்துறையினர் முறையான நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினர். இதனால் வனத்துறையினரை கண்டித்து மண்டியிட்டபடி குடும்ப அட்டையை ஒப்படைத்தும் கை விலங்குகள் மாட்டியபடியும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதோடு குறைதீர்ப்பு கூட்டத்தை புறக்கணித்து வெளியேறினர். மேலும் விளை நிலங்களுக்குள் வன விலங்குகள் புகுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
பன்றிக்கு இருக்கக்கூடிய மதிப்பு, நாய்க்கு இருக்கக்கூடிய மதிப்பு எங்களுக்கு இல்லை என்பது திரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, எங்களுடைய கொடுமையான நிகழ்ச்சியை கேட்டு உண்மையான நடவடிக்கையை மேற்கொள்ள இந்த மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று இந்த செய்தி மூலமாக கேட்டுக்கொள்.